Om Sairam, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் சாய் சரஸ்வதி பூஜை எப்படி வீட்டில் ரொம்ப சிம்பிளாக பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பூஜை பண்ணுறதுனால வீட்டில் படிக்கிற குழந்தைங்க இருந்தாலும், அதே மாதிரி எக்ஸாம் எழுதுகிற குழந்தைங்க இருந்தாலும், மற்ற குரூப் எக்ஸாம் இது மாதிரியான எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இருந்தாலும், அவங்க இந்த பூஜை பண்ணும்போது அவங்களோட அந்த மெமரி பவர் அப்படிங்கிறது நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதாவது அவங்க கான்சன்ட்ரேஷனும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம்னா ஃபியர் ஆகிற குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க. அதே நேரம் சம்டைம்ஸ் நாங்கள் படிச்சிருக்கோம், ஆனால் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, எங்களால் அதை கரெக்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான பூஜை பண்ணும்போது அவங்களோட கான்சன்ட்ரேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு அவங்க மெமரி பவரும் நல்லா இம்ப்ரூவ் ஆகி எந்த ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் எக்ஸாம் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களோட இன்டெலிஜென்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க படிப்பு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் கலைகள்லையும் வந்து அவங்க ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இந்த பூஜை அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூஜை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பூஜை பண்ணுற இடத்துல நம்ம சுத்தமாக தொடச்சி ஒரு கோலம் போட்டு அதுக்கு மேலே ஒரு மணப்பலகை வச்சுக்கோங்க. அதே மாதிரி மணப்பலகை மேலே ஒரு ஒயிட் கலர் கிளாத் போட்டுக்கோங்க. ஏன்னா சரஸ்வதியை நம்ம பூஜை பண்ணுறதுனால ஒயிட் கலர் அப்படிங்கிறது நல்ல ஒரு சிறப்பான பலன் தரும். இப்போ இதுக்கு மேலே நான் வந்து பாபாவோட விக்கிரகமும் சரஸ்வதி தேவியோட விக்கிரகமும் வச்சுருக்கேன். நீங்கள் விக்கிரகம் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், அல்லது ஃபோட்டோஸ் பூஜையில் பயன்படுத்திக்கோங்க. அவங்களுக்கு முன்னால் நான் பிள்ளையார் சிலை வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி முருகனும் எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு பூவும் வச்சுருக்கேன். ஸோ பிள்ளையாரும் முருகனும் படிப்புக்கு ரொம்ப அவசியம். அதனால் இந்த பூஜையில் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு சிறப்பான பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி சரஸ்வதி தேவியோட சின்ன விக்கிரகமும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் சரஸ்வதி தேவிக்கு அபிஷேகம் பண்ண போகிறேன். அதே மாதிரி சுவாமியோட ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா நான் குத்து விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளிக்கிழமைகளில் இந்த பூஜை நான் பண்ணுறதுனால நான் குத்து விளக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட குத்து விளக்கு இருந்தாலும் சரி, அல்லது சாதாரணமாக சின்ன விளக்குகள் இருந்தாலும் இந்த விளக்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் விளக்குக்கு வந்து திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கும் வந்து நான் பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். இப்போது நான் சரஸ்வதி தேவிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் சுத்தமான தீர்த்தமும் பூவும் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த பஞ்சாமிர்தம் அதை எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து தேன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறதுல என்ன காம்பினேஷன் பார்த்திங்கன்னா சுத்தமான பசும்பாலும் பசும் தயிர், பசு நெய், கூடவே கொஞ்சமாக வாழைப்பழமும் அது கூட சுகரும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறதும் நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். பஞ்சாரத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். முதல்ல விளக்கு ஏற்றிக்கலாம். விளக்கு ஏற்றும் போது நீங்கள் மேட்ச் பாக்ஸில் ஏற்றாமல் இது மாதிரி ஒரு ஏகஹாரதி ஏற்றி அது மூலம் நீங்கள் அந்த விளக்கை ஏற்றுங்க. விளக்கு ஏற்றும் போது நீங்கள் தீப ஜோதி பரபிரம்ம ஸ்வரூபிணி நமக அப்படின்னு சொல்லிட்டு விளக்கை ஏற்றி ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
குருவையும் சரஸ்வதி தேவியும் நம்ம சேர்த்து வழிபாடு பண்ணும்போது குழந்தைங்களோட படிப்பு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ஞாபக சக்தி, கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கன்ஃபியூஷன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா எலிமினேட் ஆகிட்டு இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். இப்போ நம்ம தூபம் காமிச்சு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வந்துட்டு அடுத்தது புஷ்பம் அக்ஷதை எடுத்து அதை பிள்ளையார் முன்னால் சேர்த்து எளிய ஒரு பாடல் ஸ்லோகம் சொல்லிட்டு அவருக்கு ஒரு தூப தீபம் காமிச்சிருங்க. திருப்பவும் புஷ்பம் அக்ஷதை எடுத்து சாய்பாபா முன்னால் நீங்கள் சேர்த்திக்கிங்க. சேர்த்திட்டு அவருக்கும் தூபம் தீபம் நீங்கள் காமிச்சிருங்க. ஏன்னா குருவோட அருள்ங்கிறது நமக்கு கண்டிப்பாக தேவை. குரு அருள் இருந்தால் மற்ற எல்லா சுவாமியோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி புஷ்பம் அக்ஷதை திருப்பவும் எடுத்து மனதால் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு சரஸ்வதி தேவியும் பிரார்த்தனை பண்ணி அவங்க முன்னாலேயும் இதை சேர்த்திட்டு முருகனுக்கும் இதே மாதிரி நீங்கள் புஷ்பம் அக்ஷதை சேர்த்து தூபம் தீபம் நீங்கள் காமிச்சிருங்க. அடுத்தது நம்ம சரஸ்வதி தேவிக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். நீங்கள் ஃபோட்டோஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அபிஷேகம் அவங்க வந்து பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பொருட்களை எல்லாம் வந்து நீங்கள் அம்பாள் முன்னால் எடுத்து வச்சு பூவால் தொட்டு அவங்க மேலே நீங்கள் தெளித்து மட்டும் விட்டால் போதுமானது. அதே வந்து அபிஷேகம் பண்ண அந்த பலனை நமக்கு கொடுக்கும். இப்போ சரஸ்வதி தேவிக்கு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். முதல்ல சுத்தமான நீரால் நம்ம அபிஷேகம் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது ஓம் சரஸ்வதியே நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த அபிஷேகம் பண்ணுங்கள். அல்லது சரஸ்வதி மந்திரம் இருக்குது, அதை நீங்கள் சொல்லிகிட்டே கூட அபிஷேகம் பண்ணலாம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து வித்யா சரஸ்வதி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. படிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மந்திரம் சொல்கிறதுனால நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு ஞாபக சக்தி அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நான் பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு திருப்பவும் சுத்தமான நீரால் நீங்கள் அம்பாலை வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். இந்த அபிஷேகம் பண்ண இந்த பொருளை நீங்கள் கொஞ்சமாக உள்ளே எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மீதியை நீங்கள் துளசி செடியிலையோ அல்லது கால்படாத இடத்துலையோ நீங்கள் ஊற்றிடுங்க. இப்போ அம்பாளுக்கு நம்ம தூபம் தீபம் காமிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா போர்டு எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேலும் வந்து வரக்கூடிய அடுத்த நாட்களில் எக்ஸாம் எல்லா குழந்தைகளுக்குமே வரும். செமஸ்டர் எழுதுகிற குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் டென்ஷன் ஆகாமல் பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அது மாதிரி டென்ஷன் எல்லாம் குறைச்சிட்டு இது மாதிரி பூஜை பண்ணி அவங்களோட ஸ்டடீஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அடுத்து நான் வந்து தேனால் அபிஷேகம் பண்ணுறேன். இந்த தேன் அபிஷேகம் அப்படிங்கிறது அம்பாளுக்கு ரொம்ப பிரியமான ஒரு அபிஷேகம். இந்த தேன் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் அந்த தேனை பவுல்லையோ அல்லது பாட்டில்லையோ வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணுறதுன்னு அடுத்து நான் சொல்கிறேன். அடுத்தது நம்ம அம்பாளை திருப்பவும் சுத்தமான தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கோலம் போட்டிருக்கேன் பலகையில், அதை அம்பாள் முன்னால் வைக்கிறேன். இது என்ன கோலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவியோட யந்திரம் அப்படின்னு சொல்லலாம். சரஸ்வதி தேவியோட யந்திரம் அல்லது சரஸ்வதி தேவி யந்திர கோலம் அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து ஒரு சுத்தமான பலகையில் பச்சரிசி மாவும் மஞ்சளும் கலந்து இந்த கோலத்தை வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கோலம் போட்டு நடுவில் நீங்கள் குங்குமம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த எந்திரத்துக்கும் பூவால் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்தது அம்பாளுக்கு ரொம்ப பிரியமான வெள்ளை கலர் பூவை நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் வந்து மல்லிகை பூ போட்டிருக்கேன் அம்பாளுக்கு. பார்த்திங்கன்னா நம்ம அர்ச்சனை பண்ண போகிறோம். விபூதி அர்ச்சனையும் குங்குமம் வச்சு பூவால் நம்ம எல்லா சுவாமிக்கும் அர்ச்சனை பண்ண போகிறோம். பாபாவுக்கு நான் விபூதி வைக்கிறேன். ஏன்னா பாபா கும்பிட்றவங்களுக்கு தெரியும், பாபா எப்பயுமே வந்து விபூதி தான் வந்து கொடுப்பாரு தன்னோட பக்தர்களுக்கு. நான் வந்து எங்கிட்ட புட்டபர்த்தி பாபாவோட விபூதி கிடைச்சனால அதை வச்சு நான் பாபாவுக்கு அர்ச்சனை பண்ணுறேன். ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக அப்படின்னு சொல்லி பூவால் நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கள். அல்லது சாய்பாபா அஷ்டோத்திரம் நூற்றி எட்டு இருக்குது, அதை கூட நீங்கள் சொல்லுங்கள். அதை சொல்லி புஷ்பத்தால் நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த விபூதி வந்து நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் விபூதி பேக்கெட் வச்சாலும் சரி, அல்லது ஒரு பவுலில் விபூதி வச்சு இது மாதிரி நீங்கள் பூவால் அர்ச்சனை பண்ணுங்கள். அடுத்தது நம்ம சரஸ்வதி தேவிக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பவுலில் குங்குமம் நான் எடுத்து வச்சுருக்கேன். பூவை எடுத்து நான் இப்போ வந்து அர்ச்சனை பண்ணுறேன். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நைன் டைம்ஸோ எயிட்டீன் டைம்ஸோ இது மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம். அல்லது சரஸ்வதி அஷ்டோத்திரம் இருக்குது நூற்றி எட்டு, அதை சொல்லி நீங்கள் இந்த பூவை வந்து நீங்கள் அம்பாள் மேலே போடலாம். அல்லது பதிகம் பார்த்திங்கன்னா தமிழ் வேத திரட்டு பதிகம்னு சொல்லி இருக்குது. அதில் சகலகலாவல்லி மாலை அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை கூட நீங்கள் ஸ்லோகத்துக்கு பதிலாக, அஷ்டோத்திரத்துக்கு பதிலாக நீங்கள் அம்பாள் முன்னால் பாடலாம். ஸோ பாடி நீங்கள் அர்ச்சனை கூட பண்ணிக்கலாம். இந்த சகலகலாவல்லி மாலை வந்து நம்ம குழந்தைங்களை வந்து படிக்க வச்சோம் அப்படின்னா, அதாவது டெய்லியுமே அவங்கள நம்ம படிக்க சொன்னோம் அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை அம்பாளுக்கு வச்சு விட்டுட்டு இந்த குங்குமத்தையும் நீங்கள் பத்திரப்படுத்திக்கோங்க. அடுத்து முருகனுக்கும் நீங்கள் பூவால் அர்ச்சனை பண்ணுங்கள். அஷ்டோத்திரம் தெரிஞ்சால் சொல்லலாம், அல்லது ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஒன் not eight time சொல்லிவிட்டு அவரையும் நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி எல்லா சுவாமிகளையும் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் நைவேத்தியம் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக வந்து நான் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பசும்பால் வந்து சுகர் ஆட் பண்ணி கூட நீங்கள் ஏலக்காய் சேர்த்து நைவேத்தியம் பண்ணலாம். அல்லது சாதம் பருப்பு நெய் கலந்து கூட நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். இப்போ நான் வந்து நைவேத்தியம் பண்ணுறேன். இது மாதிரி நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம ஆரத்தி காமிச்சு பூஜையை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா நாளுமே இது மாதிரி பூஜை பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. அந்த சிறப்பான நாட்கள், அம்பாளுக்குரிய நாட்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெள்ளி, செவ்வாய், இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி அபிஷேகம் பண்ணி. மற்ற நாட்களில் வந்து நீங்கள் சிம்பிளாக வந்து அஷ்டோத்திரமோ அல்லது மந்திரம் சொல்லி நீங்கள் அம்பாளை வழிபாடு பண்ணால் போதுமானது. அதே மாதிரி பாபாவுக்குரிய நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை தான். குருவுக்குரிய நாள் வியாழக்கிழமை. அந்த நாட்களில் நீங்கள் பாபாவுக்கு இது மாதிரி பூவாலையோ அல்லது விபூதியாலையோ நீங்கள் நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் வந்து சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமையில் சேர்த்துட்டே வந்து அம்பாலையும் நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். ஸோ பூஜை பண்ணி நீங்கள் அந்த எடுத்து வச்ச விபூதி, குங்குமம் இதெல்லாம் வந்து குழந்தைங்க படிக்கும்போது அல்லது படிக்க உட்காரும்போது அவங்க நெத்தியில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்கள உட்காந்து படிக்க சொல்லுங்கள். எக்ஸாமுக்கு போகும்போதும் இது மாதிரி அவங்கள விபூதி, குங்குமம் இதை நெத்தியில் வச்சுட்டு போக சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த தேனை வந்து அவங்க நாக்கில் தடவி விடுங்க. டெய்லி படிக்கும்போதோ அல்லது எக்ஸாமுக்கு போகும்போதோ அல்லது படிக்க உட்காரும்போதோ அந்த தேனை நீங்கள் அவங்க நாக்கில் தடவி விடுங்க. ஸோ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அவங்க நல்லா படித்து எக்ஸாமில் வந்து நல்ல மார்க் வாங்குவாங்க, நல்ல கோர்ஸ் ஜாயின் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து இந்த பூஜை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஆரத்தி காமிச்சிட்டேன். இந்த ஆரத்தி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த பூவெடுத்து சுவாமி முன்னால் சேர்த்து நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பூஜை உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். நமக்கு தேவை நம்பிக்கையும் பொறுமையும் தான் இந்த பூஜையில். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் மனசுக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன் வியூவர்ஸ். Thank you.